அன்னதானம் பண்ண வேண்டாம், நீ கோவில் கட்ட வேண்டாம். எறும்பு தேங்காய் முடியல எறும்பு வந்தா நிழலோட கொண்டு போய் வை, அது ஓடி போயிடும். அதை கொண்டு போய் வெயில்ல தட்டாதீங்க. சின்னஞ்சிறிய எறும்பு அதை நசுக்குவாங்க பாருங்க சில பேர், என்னமோ பெரிய சூரசம்ஹாரம் மாதிரி கடிச்சிட்டு அப்படி தீ தீ தீன்னு தேய்க்க. என்ன பெரிய வீரமா இது? இல்ல. எறும்பு புற்றுக்கு இத்தனை அன்னம், ஒரு நாய்க்கு ஒரு பிடி சோறு, ஒரு பசுவிற்கு ஒரு அமாவாசை அன்னைக்கு ஒரு அகத்திக்கீரை ரெண்டு கொத்து. நம்ம சொந்தக்காரங்க ஏழையா இருந்தா கேட்க நல்லா இருக்கியம்மா, ஒன்றும் கவலைப்படாத, கடவுள் காப்பாத்துவான், வாயிலையாவது சொல்லணும். இதெல்லாம் ஆணவம் இருக்கிறவனுக்கு வராது. அந்த ஆணவத்தை ஒழிப்போமையானால் ஆண்டவன் தானாகவே வந்து தன் திருவடிகளை நம்மீது வைப்பான். கண்ணாடியில தண்ணி மறைச்சுக்கிட்டு இருந்தா வடிவம் தெரியாது, அதை தொடச்சாதான் நம்ம மூஞ்சியும் தெரியும், கண்ணாடியும் பளிச்சுன்னு தெரியும். அது மாதிரி நம்ம ஆணவம் என்பது மறைக்கிறது. நான் தான் பெரியவன், ஒண்ணு இல்லை, ஆறடி மண்ணு கூட நமக்கு சொந்தம் இல்லை. எது பெரியது? இந்த பதவியும் பட்டமும் பெருசு இல்லை. குடை நிழலிலே இருந்து குஞ்சரம் ஊர்ந்தார் நடைமெலிந்து ஊர் ஊர் நன்னினும் நண்ணுவர். இன்னைக்கு பதவியில இருக்கோம், நாளைக்கு ஒண்ணுமில்லாம போலாம். அதனால இது ஆண்டவன் கொடுத்தது, இடையில் வந்தது இறைவன் தந்தது.